ரமலான் நோன்பு day 18. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சஹருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? மொதல் நோன்பு அன்னைக்கு நான் வந்து சிக்கன் புலாவ் சமைச்சு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் சமைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் அதுக்கடுத்து சமைக்கிறேன். இன்றைக்கி வந்து வெறும் எம்டி biriyani தான் செய்கிறேன். சிக்கன் எதுவுமே போடாமல் ப்ளைனாக எம்டி biriyani செய்கிறதுக்கு கடலெண்ணெய், நெய், அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் சேர்த்து தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணும் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா தக்காளி, மல்லி, புதினாலாம் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசியும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு biriyani மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குக்கரில் வந்து 2 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து எடுத்தால் சூப்பரான நம்ம எம்டி biriyani ரெடி ஆயிரும். இது கூடவே நாங்கள் வந்து முட்டை பாயில் பண்ணி அதை வந்து லைட்டாக எண்ணெயில் மசாலா, மிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு தால்ச்சா வச்சு தான் சாப்பிட்ருந்தோம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சஹருக்கு என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.